அனைவருக்கும் வணக்கம். ஜெய் பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய் பாலா, ஜெய் பாலா, ஜெய் பாலா. இன்றைய பஞ்சாங்க குறிப்பு எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். சனிக்கிழமை 28.6.2025, உத்தராயண காலம், வசந்த ருது, விஸ்வாசு ஆண்டு ஆனி மாதம் 14ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:57, சூரிய அஸ்தமனம் மாலை 6:34. இன்று சந்திரபலன் பெறும் ராசிகள் ரிஷபம், கடகம், கன்னி, துலாம், மகரம், கும்பம் ஆகும். இந்த ராசிக்காரர்களுக்கு சந்திரபலன் நன்றாக உள்ளது. இந்த காலத்தில் நல்ல நல்ல செயல்கள் தொடங்கிக் கொள்வது, பிறரை கொண்டு பார்த்து சில வேலைகள் முடித்து கொள்வது உத்தமமாக அமையும். தாராபலன் பெறும் நட்சத்திரம் அஸ்வினி, மகம், மூலம், பரணி, பூரம், பூராடம், திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி, ரோகிணி, அஸ்தம், திருவோணம். ஆகவே இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமையும். இதில் நம்ம குறிப்பிடத்தக்கது அப்படின்னு பார்த்தா அஸ்வினி நட்சத்திரம் மகம் மூலம் அப்படிங்கிறது கேதுவுடைய அம்சம் பெற்றது. பரணி, பூரம், பூராடம்ங்கிறது சுக்கிரனுடைய அம்சம். திருவாதிரை, சுவாதி, சதயம் அப்படிங்கிறது ராகுவுடைய அம்சம். பூசம், அனுசம், உத்திரட்டாதிங்கிறது சனியுடைய அம்சம். ரோகிணி, அஸ்தம், திருவோணங்கிறது சந்திரனுடைய அம்சத்தோடு அந்த சாரம் பெறும். அந்த அம்சம்னா அந்த சாரத்தை பெற்று வேலை செய்யும். அந்த கேதுவுடைய சாரம், சுக்கிரனுடைய சாரம், சனியுடைய சாரம், சந்திரனுடைய சாரம், ராகுடைய சாரம். அப்போ அந்த சாரத்து உண்டான வேலை அதுதான் ரிஷபம், கடகம், கன்னி, துலாம், மகரம், கும்பம். இந்த ராசியில் இந்த நட்சத்திரம் ஊடுருவி செல்லும். ஆகவே இது நிதானமாக பயன்படுத்தி கொண்டு அந்த தாரபலன் சந்திரபலன் முழுமையாக பயன்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்க்கை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு தென்கிழக்கு திசையாகும். சூலத்துக்குண்டான பரிகாரம் தயிர். கிழக்கு தென்கிழக்கு திசையில் பயணம் மேற்கொள்ளும் அன்பர்கள் புதிதாக தயிர் அருந்தி செல்லவும். கரண நேரம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்று சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் காலை 10:04 வரை மூலம், அதன் பின்பு பூராடம். ஆகவே இன்று நாள் முழுவதும் தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக உள்ளது. இன்றைய நித்திய நாம யோகம் காலை 10 மணி 4 நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பின்பு நேரம் சரியில்லை, அதை யோகம் சரியில்லை, சுமாராக அமைந்துள்ளது. மந்த யோகம் சொல்வோம். திதி வளர்பிறை திருதியை திதி பகல் 1 மணி 20 நிமிடம் வரை. அதன் பின்பு சதுர்தசி திதி. இந்த பகல் 12 மணி மேலே இருப்பதால் சதுர்த்தி, மாத சதுர்த்தி விரதம் அனுஷ்டிப்பது சிறப்பாக. இன்றைய திதியின் பலன் பாட்டு சம்பந்தப்பட்ட இசைக்கருவிகள் வாங்க, அனைத்து விதமான அழகு சாதனங்கள் வாங்கி கொள்ள, வீடு வேலைகள் கட்ட தொடங்க, புதுமனை புகுதல் போன்ற நல்ல காரியம் செய்து கொள்ள சிறந்ததாக இந்த திதி அமைகிறது. இன்றைய நட்சத்திரம் மேல்நோக்குள்ள பூஷ நட்சத்திரம் காலை 10 மணி 4 நிமிடம் வரை. அதன் பின்பு ஆயில நட்சத்திரம். ஆகவே இன்றைய தினம் பதவி ஏற, கூடாரம் அமைத்து கொள்ள, சீமந்தம் பேச, பசுமாடுகளுக்கு கொட்டகை அமைத்து கொள்ள, வேலை தொடங்க, திருமணம், புது மண தம்பதிகள் புது வீடு புகுந்து செல்ல, நகை அணிய, நோயாளிகளுக்கு குளிப்பாட்ட, வெளிநாடு செல்ல ஏற்ற நாளாக அமையும். இன்றைய நாமயோகம் ஹர்சனம் நாமயோகம் இரவு 11 மணி 10 நிமிடம் வரை. இன்றைய கரணம் கரசை கரணம் பகல் 1 மணி 20 நிமிடம் வரை. அது பின்பு வனசை கரணம். இன்றைய சிராத திதி சதுர்த்தி. இன்றைய நேத்திரம் அப்படிங்கிறது பூஜ்ஜியமாக உள்ளது. நேத்திரம் எதுவுமே இல்லை, அதாவது கண்ணுள்ள நாளாக இல்லை. ஜீவன் உள்ள நாள், அதாவது உயிர் உள்ள நாள் பாதி அமைந்து உள்ளது. ஒரு ஜீவன் இருக்கணும், 2 கண், அவள நேத்திரம் 2 இருக்கணும். இதில் ஜீவனுங்கிறது பாதி பங்கே உள்ளது. விவாக சக்கரம் கிழக்கு திசை. திதி சூன்யம் பெறும் ராசி பகல் 12 மணி 20 நிமிடம் வரை சிம்மம் மகரமாகும். அதன் பின்பு ரிஷபம் கும்பராசிக்காரர்களுக்கு திதி சூன்யமாக உள்ளது. ஆகவே இந்த திதி சூன்யத்தை பயன்படுத்தி கொண்டு நல்ல செயல்கள் செய்வது கொஞ்சம் தடுத்து கொண்டு நிதானமாக செயல்பட்டு இன்றைய தினம் நிதானமாக இருந்து வாழ்க்கையை நடத்தி கொள்ள இந்த ராசிக்காரர்களுக்கு ஏற்றதாக அமையும். இன்று சனிக்கிழமை 24 மணி நேரத்துக்கு உண்டான ஹோரை எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். காலை 6 மணி முதல் 7 மணி வரை சனி ஹோரை, 7 மணி முதல் 8 மணி வரை குரு ஹோரை, 8 மணி முதல் 9 மணி வரை செவ்வாய் ஹோரை, 9 மணி முதல் 10 மணி வரை சூரிய ஹோரை, 10 மணி முதல் 11 மணி முதல் சுக்கிர ஹோரை, 11 மணி முதல் 12 மணி வரை புதன் ஹோரை, 12 மணி முதல் 1 மணி வரை சந்திர ஹோரை, 1 மணி முதல் 2 மணி வரை சனி ஹோரை, 2 மணி முதல் 3 மணி வரை குரு ஹோரை, 3 மணி முதல் 4 மணி வரை செவ்வாய் ஹோரை, 4 மணி முதல் 5 மணி வரை சூரிய ஹோரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை சுக்கிர ஹோரை, இரவு 6 மணி முதல் 7 மணி வரை புதன் ஹோரை, 7 மணி முதல் 8 மணி வரை சந்திர ஹோரை, 8 மணி முதல் 9 மணி வரை சனி ஹோரை, 9 மணி முதல் 10 மணி வரை குரு ஹோரை, 10 மணி முதல் 11 மணி வரை செவ்வாய் ஹோரை, 11 மணி முதல் 12 மணி வரை சூரிய ஹோரை, 12 மணி முதல் 1 மணி வரை சுக்கிர ஹோரை, 1 மணி முதல் 2 மணி வரை புதன் ஹோரை, 2 மணி முதல் 3 மணி வரை சந்திர ஹோரை, 3 மணி முதல் 4 மணி வரை சனி ஹோரை, 4 மணி முதல் 5 மணி வரை குரு ஹோரை, 5 மணி முதல் 6 மணி வரை செவ்வாய் ஹோரை ஆகும். ஆகவே இந்த ஹோரையை 24 மணி நேரத்துக்கு உண்டான ஹோரை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக நடத்தி கொண்ட நல்ல நல்ல செயல்கள் தொடங்கி பிறரை கண்டு அஞ்சாமல் நல்ல முறையில் ஒரு காரியம் செய்யும்போது வெற்றி அடையும், தெய்வ தரிசனம் கிடைக்கும், லாபத்தை கொடுக்கும். இன்று அதேபோல் 24 மணி நேரத்துக்கு உண்டான கௌரி பஞ்சாங்கம் எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். இன்றைய சனிக்கிழமை என்பதால் 6 மணி முதல் 7 மணி வரை சோரம், 7:30 மணி முதல் 9 மணி வரை உத்தி, 9 மணி முதல் 10:30 மணி வரை விஷம், 10:30 மணி முதல் 12 மணி வரை அமிர்தம், 12 மணி முதல் 1:30 மணி வரை ரோகம், 1:30 மணி முதல் 3 மணி வரை லாபம், 3 மணி முதல் 4:30 மணி வரை சுகம், 4:30 மணி முதல் 6 மணி வரை தனம், இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை லாபம், 7:30 மணி முதல் 9 மணி வரை தனம், 9 மணி முதல் 10:30 மணி வரை சுகம், 10:30 மணி முதல் 12 மணி வரை விஷம், 12 மணி முதல் 1:30 மணி வரை உத்தி, 1:30 மணி முதல் 3 மணி வரை ரோகம், 3 மணி முதல் 4:30 மணி வரை அமிர்தம், 4:30 மணி முதல் 6 மணி வரை ரோகம். ஆகவே இந்த 24 மணி நேரத்துக்கு உண்டான கௌரி பஞ்சாங்கத்தில் நம்ம உத்தி, அமிர்தம், லாபம், சுகம், தனம் போன்ற காலத்தில் நல்ல செயல் செய்து கொள்வதும் சிறந்த வாய்ப்பாக அமையும். சோரம், விஷம் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். ஆகவே இந்த சில ஹோரைகள் ரோகம் போன்றதை தவிர்த்து நல்ல செயல் செய்து கொள்ளும்போது நம்முடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் வெற்றி அடைய பாலத்திருப்பசந்துடைய திருவருளால் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா, ஜெய்பாலா, ஜெய்பாலா.